ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஒரு 2 வாரம் ஆச்சு நான் வீடியோ போட்டு. கொஞ்சம் ஆஸ்பத்திரி வேலையாக நான் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டேன். அதனால் நான் போட முடியலை. இந்த வீடியோலாம் நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 3 வாரம் ஆயிடுச்சு. நேற்றே என்னால் போஸ்ட் போடவே முடியுது. ஓகே, 3 வாரத்தோட வீடியோவும் இந்த வாரத்தோட வீடியோ உங்களுக்கு சேர்த்து நான் போட்டிருக்கிறேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு நம்மளோட செடிக்கு வந்து ஒரு பயிரூக்கி கொடுக்க போகிறோம். 3 வாரம் முன்னுக்கு நம்ம செடிக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. போன வாரத்துலேருந்து நம்ம ரோஜா செடிக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு கடைசியில் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு நான் என்ன தீர்வு நான் என்ன செய்யலை. தீர்வுங்கிறது ரொம்ப ஈஸி தான், செஞ்சிடலாம். அது செய்கிற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த வாரத்தில் நான் காட்டுறேன். ஓகே, அப்புறம் இன்னொரு பயிர் ஒன்று நான் வந்து செய்யணும். அதையும் நான் வந்து வீடியோ எடுக்க முடியாதனால அப்படியே தாமதமாக ஆகிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ நம்ம வந்து இந்த பூக்களெல்லாம் எடுத்துருவோம். எடுத்துகிட்டு நீங்கள் கட்டிங் பண்ணி விட்ருங்க. புது பூவாக இருந்தால் ஒரு 3 நாளைக்கு செடியிலே இருக்கட்டும். ஒரு 3ஆம் நாள் நீங்கள் எடுத்துக்கிறங்க, 4ஆம் நாள் எடுத்துக்கிறங்க. செடியில் எப்போவுமே பூக்களை வைக்கக்கூடாது. அதை பார்த்துக்கிட்டு இந்த பூ எடுத்த இடத்துல பார்த்து கட்டிங் பண்ணி விட்ருங்க, இல்லை கிள்ளி விட்ருங்க. உங்கள் செடிக்கு தக்கன நீங்கள் செஞ்சுருங்க. இது இப்போலாம் நம்மளுக்கு இலையில வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வரலை. அப்புறம் நானும் வந்து ஒரு வாரம் வந்து மெடிக்கல், எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியாதனால கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வேலையாக நான் போயிட்டேன். ஒரு வாரம் இந்தியாவில் தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அதனால் இந்தியாவுக்கு கிளம்பி போயிட்டேன். அப்போ வந்து பார்க்கையில என் செடிக்கு வந்து செடி நல்லா தெரிஞ்சு ஆனால் ஒரே ஒரு பாதிப்பு இருந்துச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து முதல்ல நம்ம என்ன செய்வோம், இப்போ நம்ம செடிக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஓகேயா, இது வந்து தயிர் 2 வாரமாக அதை யூஸ் பண்ணவே இல்லை. அதனால் அந்த தயிரை எடுத்து தண்ணியில் கலந்து கொஞ்சமாக தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிட்டேன். தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணி தேங்காய் பால் நல்லா அரைச்சி அதையும் வடிகட்டி ஊற்றி ரெண்டையும் வந்து செடியில் கொடுக்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் கா கப்பு கா கப்பு ஒரு 20 மில்லி அந்த மாதிரி நான் வந்து கொடுக்குறேன். ஓகேயா, இது வீணாத்தானே போகும். அதனால் சில மேலே உள்ள ரோஜா செடியை கொடுத்து ரொம்ப நாளாகிருச்சு. அதனால் அந்த தயிரும் இதுவும் நான் கொடுக்குறேன். மேலே இருக்கிற எல்லா செடிக்கும், முக்கியமாக பூக்கள் செடிக்கு மட்டும் நான் கொடுக்குறேன், வேறு எதுக்கும் கொடுக்கல. இந்த துளிர் வந்து நல்லா இது வந்துருச்சு இந்த செடிக்கு. நான் இன்னும் வெயிலில் தூக்கி வைக்கலை. அந்த லேசான என்னாலே தான் இருக்கேன். இப்போ ஓவரான வெயில் வேறு போடுது, மே மாதம் வேறையா ஓவரான வெயில் போடுது. ஆனால் இங்கே வந்து சாயங்காலத்துக்கு ஈவினிங்க்கு வந்து மழை வந்துடுது. இருந்தாலும் சரியான சூடாக இருக்குது. நம்ம இப்போ வந்து எல்லா பூவுமே எடுத்தோம். இப்போ வந்து நம்மளுடைய மஞ்சள் பூ பார்க்கலாம். ஓகே, இது வந்து 2 வாரம் கழித்து நான் ஊருக்கு போயிட்டு வந்து என் செடியை மொதல் தடவை பார்க்கும்போது 3 மஞ்சப்பூ பூத்துருக்காங்க. அது ஒரு மஞ்சப்பூ வந்து காஞ்சி போயிருச்சு, 2 மஞ்சப்பூ அதில் இருக்கிறாங்க. ஓகே, இது வந்து நேற்று முந்தானத்து பூத்துருப்பான்னு நினைக்கிறேன். மற்ற செடியில் எல்லாமே நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. நம்ம இலையில மட்டும் ஒரு செடியில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, மற்ற செடியெல்லாம் ஓகே. அதாவது காஷ்மீர் ரோஜாவில் வந்து கருப்பு அஸ்வினி பூச்சி தெரியுமா? கருப்பாக, அதாவது பேனு மாதிரி இருக்கும், அது வந்து இருக்குது. அப்போ நான் பார்த்துட்டு அதை தூக்கி அங்கிட்டு வைக்காமல் நான் வந்து ஒரு வாரம் பேசாமல் இருந்துட்டேன். அது என்னடா பக்கத்து செடிக்கும் பாதிச்சிருச்சு. நம்மளுக்கு இந்த செடியெலாம் ஓகே, இதெல்லாம் ஓகே. இதெல்லாம் நிறையா ஒரு 5-6 ஆரஞ்சு கலர் பூ இருக்குது. ஏன்னா அந்த பூக்களை எடுக்கலை, இன்றைக்கி எடுத்துடணும். நானும் வந்து செடியை வந்து பார்த்து கரெக்டாக என்னையோட 9 நாள் ஆயிடுச்சு. 8 நாள் ஊருக்கு போனேன், 9 நாள் தான் இங்கே வந்தோம். வந்த அன்றைக்கே போய் பார்க்க முடியல, மறுநாள் தான் போய் பார்த்தேன். இது நல்லா அழகான ஒரு கலராக ஒரு 5-6 பூ பூத்துருந்துச்சி. இதெல்லாம் வெள்ளரி போச்சு பாருங்கள். அந்த ஃபஸ்ட் டே உள்ளுக்கு நல்லா ஆரஞ்சு கலராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு ரெட்டை டபுள் கலர் வரும். அந்த மாதிரி அதோட இந்த மாதிரி விளாட்ற மாதிரி போயிடும். அதோட நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இது வந்து 4 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பூத்து. இன்றைக்கி நம்ம எல்லாத்தையுமே எடுத்துருவோம். இதுக்கு மேலே இதை வைக்கக்கூடாது. நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேற்கொண்டுள்ளதை பார்ப்போம். இந்த செடி வந்து நான் வந்து ஒரு மலை பிரதேசத்துக்கு போயிருக்கும்போது அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். சும்மா ரோட்டில் இருந்துச்சு. நான் வேறு செடின்னு எடுத்துகிட்டு வந்தேன். கடைசியில் அது மறிக்கொழுந்துன்னு நினச்சேன். கடைசியில் இது வந்து மாசிப்பத்திரி. மறிக்கொழுந்தும் இல்லை, நான் நினச்ச உள்ளம் ராஜாவும் இல்லை, மாசிப்பத்திரி. இது உள்ளம் ராஜாவுக்கு வந்து மஞ்சள் கலர் பூ பூக்கும். இலை வந்து ஏறக்குறைய இப்படித்தான் இருக்கும். ஆனால் அந்த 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 இலையை வந்து சாப்பிட்லாம். அந்த மாதிரி பச்சையாகவே சாப்பிட்லாம், வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். அப்புறம் என் வீட்டுக்காரவங்க சொன்னாங்க, இல்லை இது மறிக்கொழுந்து, மஞ்சள் பூ வரல, அதனால் இது மறிக்கொழுந்து அப்படின்ட்டு. ஆனால் மறிக்கொழுந்து வாசம்லாம் இருக்குது. அந்த இலையை வந்து மறிக்கொழுந்து கொஞ்சம் தடிப்புமாக இருக்குது, இதாக இருக்குது. கடைசியில் என்னென்னு கூகுளில் சர்ச் பண்ணி இந்த இலையை எடுத்து சர்ச் பண்ணி பார்க்கல மாசிப்பத்திரி அப்படின்ட்டு அதில் பேர் வந்துச்சு. சரி, ஆனால் இது வந்து நான் எதுக்கு வச்சுருக்கேன்னா நல்லா வாசமாக இருக்கும். சாம்பிராணி செய்யல கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். காஞ்ச பூவோடு இந்த இலையும் காய வச்சு சாம்பிராணி செய்யலாம். அப்புறம் வந்து நம்ம ரோஜா செடிக்கு வந்து பூச்சிகள்லாம் கொஞ்சம் வராது. வாசமான செடியில் வந்து ரோஜா செடி பக்கத்தில் வச்சோம்னா வராது. அதனால் அதை நான் வச்சுருக்கிறேன். சின்ன ஒரு குச்சி இருந்தாலே நீங்கள் நட்டிங்கனாலே உங்களுக்கு நல்லா வந்துடும். வாசம் நல்லா கமகமன்ட்டு இருக்குது. இயற்கையாக இது கோயில் தீர்த்தத்தெல்லாம் கொடுப்பான்னு சொல்லி சொல்லப்படுது. அதை பற்றி நீங்கள் இந்த செடியை பற்றி தெரிஞ்சுக்கிறங்க. இது எப்படின்னு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா செடியை வந்து 2 குச்சி எடுத்து வச்சிருந்தா உங்களுக்கு நல்லா தழைஞ்சிரும். அப்புறம் வந்து பட்ரோஜாவோட நான் ஒரு 2-3 குச்சி புதினா குச்சி வச்சேன். ஏற்கனவே வீடியோ போட்டிருப்பேன். அதை தூக்கி வெயிலில் வச்சுட்டு போனேன். ஏன்னா அப்போ தான் மழையெல்லாம் பட்டா படுமே அப்படின்ட்டு. அது என்னென்னா குச்சிலாம் நல்லா கிராஸாக இருக்குது. ஆனால் இலையை கொஞ்சம் சிறுத்து இருக்குது. ஏன்னா இயற்கையாக புதினாவுக்கு வந்து ரொம்ப ஓவரான வெயில் முடியாது, கொஞ்சம் என்னெல்லாம் இருக்கணும். நல்லா சரியான வெயில் போடுது, அதனால் அப்படி இருக்குது. அந்த பட்ரோஜா ஃபுல்லாக மூடிருச்சு இந்த புதினா. இப்போ நம்ம வந்து என்ன செய்யணும், பட்ரோஜாவெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு வேறு பக்கம் வைக்கணும். வேறு ஜாடியில் வச்சுட்டு அந்த 2 ஜாடியிலையுமே நம்ம புதினாவை விடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இல்லைன்னா புதினாவை எடுக்கணும். புதினாவை எடுக்கிறது நிறைய உள்ளுக்குள்ளே செடி இருக்குது. அதனால் நம்ம பட்ரோஜாவை எடுத்து வேறு பக்கம் நட்டுறலான்னு பார்க்குறேன். அப்புறம் இந்த பூக்களையும் நம்ம எடுத்துருவோம். ஓகேயா, பூக்களையும் எடுத்துகிட்டு நம்ம மஞ்சள் ரோஜாவை கூட ஃபோட்டோ கூட எடுக்கலை, பூக்கள்லாம் எடுத்துருவோம். அது பூக்கும்போது நான் இல்லை.
அப்புறம் புதினா எடுத்தாச்சு, ரோஜா பூ எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் கீழே போய் முருங்கைக்கீரை எடுக்கணும். இன்றைக்கி மாங்காய் எடுக்கணும். மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு எடுக்கணும். இதில் பார்த்திங்களா கருப்பு அஸ்வினி பூச்சி இருக்குது, பேன் மாதிரி இருக்கும், அது இருக்குது. நீங்கள் இலைகளை ஓரளவு எடுத்துருங்க, கருப்பு கருப்பாக இருக்கும் இலைகளை எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து வேப்பெண்ணெய் கரைசலை பண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டா அது போயிடும். அந்த செடி காஷ்மீர் ரோஜாவில் லேசாக பற்று இந்த செடிக்கு பட்டுருச்சு. அதை தூக்கி அதை வைக்கிறதுனால பட்டுருச்சு. நம்மளுடைய கிளிமூக்கு மாங்காய் இவ்வளவு காய் கிடக்குது, நான் கவனிக்கவே இல்லை. நானும் உம்ராவுக்கு போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நோம்பாக போச்சு, உடம்புக்கு வேறு முடியலை, அதனால் நான் தோட்டத்துக்கெல்லாம் போகல.
Itu Rosa jangan ambil.
இந்த பொண்ணு தான் வந்து தோட்டத்தை வந்து நல்லா கூட்டி விட்டுட்டு போகும்.
Ini dia si ambil, ambil baru mia. Rosa mi jangan ambil.
வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு 2 வாரத்துக்கு ஒரு தடவை வர சொல்லுவேன். இன்றைக்கி வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு மாங்காய் மரத்து மேலே இன்னொரு மரம் காஞ்ச மரம் அதில் சாஞ்சு கிடக்கு.
No ah. Cukup. No cukup lah.
அது என்னாலே அந்த பொண்ணுனாலே சாய்ச்சி அதை தள்ளி விடவே முடியலை.
Yang tadi
அப்புறம் அந்த பொண்ணுகிட்ட சொன்னேன், மாங்காய் வேண்டாம் எடுத்துக்க அப்படின்ட்டு. இப்போ தான் நான் பார்க்குறேன் மாங்காய் இருக்குது, கீழே வர 4-5 மாங்காய் வேறு வெடிச்சு வேறு கிடக்கு.
Cukup.
நம்ம எடுத்தோம்னா எறும்பு ஃபுல்லாக கடிக்குது. சரி கூட்டாளி வீட்டுக்கு போகிறோம், அந்த பிள்ளைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்து, என் கூட்டாளிக்கும் உடம்புக்கு முடியலை, சரி அவங்கள பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு பார்த்தா எறும்பு அப்படியே கடிக்குது. ஒரு 6 மாங்காய் தான் எடுத்தேன். அந்த பொண்ணுக்கு ஒரு 2 மாங்காய் கொடுத்துட்டு நான் 2 வச்சுக்கிட்டு என் ஃப்ரெண்டுக்கு 2 மாங்காய் தான் கொண்டுட்டு போகிறேன். இவ்வளோ கிடக்கு பாருங்கள். தோட்டம் வைக்கிறது பிரச்சனை இல்லை, தேங்காய் எல்லாம் முளைச்சி போய் கிடக்கு. யாரும் கண்டு வேணும்டா வந்து எடுத்துகிட்டு போங்க, ரெண்டு பூச்சா நாடி வந்தீங்கண்டா. தேங்காய் கிடக்குது, தென்னை மட்டை விழுந்து கிடக்கு, எல்லாத்தையும் அள்ளி போட்டு க்ளீன் பண்ணணும். ஒன்றுத்துக்கு உடம்பு ஒத்துழைக்கல. தோட்டம் வைக்கிறது பிரச்சனை, இதை பாதுகாக்கணுமே, அதான் ஒன்று. எனக்குள்ளே மாங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா முத்திருச்சுன்னா விரிஞ்சு கீழே விழுந்துருது, விரிஞ்சு பூச்சி மாதிரி வந்துடுது. இந்த மாதிரி முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கினா முருங்கைக்கீரை, நம்மளுடைய தேங்காய், நம்மளுடைய மாங்காய், நம்மளுடைய மாம்பழம், நம்மளுடைய புதினா, அதை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் தோட்டத்தில் வந்து அந்த மாதிரி கிடக்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலைனாலும் கண்டெல்லாம் வாடி போயிடுறத பார்த்தா ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. இன்றைக்கி நான் கீரைச்சாறு வச்சு தேங்காய் துவையல் வச்சு சாப்பிட போகிறோம். மாங்காய் வந்து 2 மாங்காய் நான் வந்து ஊறுகாய் போடுறதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன். 2 மாங்காய் என் ஃப்ரெண்டுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி வச்சுருக்கிறேன். புதினா எடுத்து வச்சுருக்கிறேன். சரி பிரியாணி போடுவோம் அப்படின்ட்டு நாளை நாளைக்குன்ட்டு. இப்போ புதினாவோட அந்த குச்சியெல்லாம் ஊண்டி வச்சாச்சு. இது வந்து நல்லா தழைஞ்சிருந்துச்சி. போகும்போது பய தண்ணின்னு ஊற்றாத, சரியான வெயில் தானே போடுதுன்னு சொல்லி கொஞ்சம் அந்த தள்ளி வச்சுட்டு போனேன். நான் போனது வந்து சரியான மழைன்னு நினைக்கிறேன். அந்த செடியவே அழிச்சு விட்டு பிடிச்சி புதினா மறுபடியும் நட்டு வச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு பயிரோக்கி மட்டும் கொடுத்துருக்கோம். நீர் உரம், தயிரும் புளிச்ச தயிரும் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட்டு பதில் சந்திக்கலாமா? பை, சியா.